ஹாய், நல்லா வணக்கம். Welcome to sigaram seconds. Friends, இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 3019 22 feet வண்டி பார்க்க போகிறோம், 12 டன் பாசிங்கில். சரி, ஓகே, இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம sigaram seconds சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்க ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா eicher 3019 12 ton passing வண்டி பார்த்துருக்கிறோம். 22 feet நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. 22 feet ரொம்ப யூஸ்ஃபுல்லான வெஹிக்கிளாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வண்டியை யூஸ் பண்ணிக்கிங்க. மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடல், சிங்கிள் ஓனர் தான் உங்களுக்கு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 15,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. டயர் கண்டிஷன்ஸ் எல்லாம் பாருங்கள், ஃபுல் கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. அதை நீங்கள் தெளிவாக பாருங்கள். இன்னும் ஸ்டெப்னி கூட இறக்கல, அந்த மாதிரி தான் இருக்குது உங்களுக்கு. 22 ஃபீட்டில் 15,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இந்த வண்டியோட டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் மேலும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி வண்டியோட டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வண்டியோட இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே கவர் பண்ணிவிட்டு நீங்கள் அதை ஒன்றா பேக் டு பேக் பார்த்துட்டே வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா நம்ம sigaram seconds சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்ன வண்டி வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வீடியோ கண்டிப்பாக அப்டேட் பண்ணிடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி ஒரு அருமையான வீடியோவில் உங்களை திரும்ப சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுரேந்தர். நன்றி, வணக்கம்.